கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கூட தேவனாகிய கடவுள் புதிய சுத்தங்களை திட்டங்களை கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பஸ் மார்க் எழுதின நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். பின்பு அவர் புறப்பட்டு வழியிலே போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அருமையான பகுதி இது. நேற்றைய தினத்திலும் கூட இதனுடைய ஒரு பகுதியை நாம் சிந்தித்தோம். நேற்றைய தினத்திலே மத்தேயு நற்செய்தியினுள்ளே வருகிற பகுதி, இன்றைக்கு மார்க்கல் நற்செய்தியினுள்ளே வருகிற பகுதி, இரண்டிலும் சில வேறுபாடுகள். ஆகவே இவை இரண்டையும் இணைத்து பார்க்க விரும்புகிறேன். இங்கே நாம் பார்க்கிற நிலை என்ன? ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு நல்ல போதகரே. அங்கே நல்ல போதகரே என்கிற வார்த்தை, இங்கே முழங்கால் படியிடுகிறான். முழங்கால் படியிடுதல், தாழ விழுதல், சாஷ்டாங்கமாய் விழுதல் என்பது எல்லாமே ஒரு முழுமையான அர்ப்பணத்திற்கான எடுத்துக்காட்டு. நான் என்னை தாழ்த்தி நான் கொண்டு வரும் பொழுது, என்னை தாழ்த்தும் பொழுது நான் முழங்கால் படியிட வேண்டும், நான் சாஷ்டாங்கமாய் விழ வேண்டும். இதுதான் என்னுடைய வாழ்க்கையை நிறைவை தரும் என்கிற எண்ணம். ஆனால் விழுந்த நாம், முழங்கால் படியிட்ட நாம் இறைவனுடைய திட்டங்களையும் சித்தங்களையும் ஏற்றவர்களாய் காணப்படுகிறோமா? இறைவனுடைய திருவுல சித்தத்தின் நிறைவுகளில் நாம் எந்த அளவு மேன்மைகளை காண்கிற மக்களாய் காணப்படுகிறோம்? இதுதான் இந்த பகுதியில் வருகிறது. இங்கே நாம் பார்க்கிற நிலை என்ன? இந்த வாலிபன், இந்த ஒருவன் ஆண்டவருக்கு முன்பதாக வந்து முழங்கால் படியிட்டு நல்ல போதகரே என்று சொல்லி நித்திய ஜீவனை அடைவதற்கான வழிகாட்டுதலை அவன் கேட்கிறான். வழிகாட்டுதலை கேட்கிறான். ஆண்டவர் அவனோடு கூட சில வார்த்தைகளை பேசி கற்பனைகளை எடுத்துச் சொல்லி இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற இந்த வார்த்தைகளை கேட்ட இவன் ஆண்டவரோடு பேசும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இருபத்தி ஓராவது வசனத்துல, இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. ஆண்டவர் இந்த படைப்புகளை நேசிக்கிறார். படைப்புகளை நேசிக்கிறவர் இந்த முகஸ்துதியோடு நல்லவர் என்று சொல்லுகிற வார்த்தையோடு போதகர் என்ற அங்கீகாரத்தோடு வந்த இவனிடத்துல காணப்படுகிற குறை களைவதற்காக அவனிடத்துல அன்போடு சொல்லுகிறார், இன்னும் ஒரு குறை உண்டு, இன்னும் ஒரு குறை உண்டு. அன்புக்குரியவர்களே, முழங்கால் படியிட்டால் மட்டும் பத்தாது.
முகஸ்துதியான வார்த்தைகளை பேசினால் மட்டும் பத்தாது, போதகர் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டால் மட்டும் பத்தாது, ஆண்டவர் என்று அறிக்கையிட்டால் மட்டும் போதாது. என் ஆண்டவர் சுட்டி காண்பிக்கிற குறைகளை களைகிற மனது நமக்கு அவசியமாய் காணப்படுகிறது. குறைகளை களைகிற மனநிலை நமக்கு அவசியமாயிருக்கிறது. பாருங்கள், இங்கே வேதம் சொல்லுகிறது இருபத்தி இரண்டாவது வருஷத்துல, அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனம் அடைந்து துக்கத்தோடே போய்விட்டான். சாமி என்ன சொல்றாரு, ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ செய்கிறதெல்லாம் கரெக்ட், இதெல்லாம் சடங்கு, பாரம்பரியம், மோசே கற்றுக் கொடுத்த கோட்பாடுகள், இதெல்லாம் சரி. ஆனால் உன்னிடத்துல காணப்படுகிற குறை என்ன? பற்று அற்ற நிலை. பற்று அற்ற நிலை நமக்கு நன்றாக தெரியும். இந்த புளியம்பழம் சின்ன பிஞ்சா இருக்கும் பொழுது புளியம் பிஞ்சை அடித்து போகிறப்ப கல்லெடுத்து அடித்து ரோட்டு ஓட்டில் இருக்க மரத்தில் சாப்பிட்றது இந்த இளம் பிராயத்து பழக்கம். இந்த புளியம்பழத்துக்கான ஒரு தனித்தன்மை. புளியம் பழத்தை பார்த்தோன்னா நாக்கில் எச்சி ஊறும் சிலருக்கு. இதெல்லாம் உண்மை. ஆனால் புளியம் பிஞ்சு அல்லது புளியங்காய் ஓடும் சதையும் ஒன்றாய் ஒட்டி இருக்கும். ஓடும் சதையும் ஒன்றாய் ஒட்டி இருக்கும். ஆனால் புளியம்பழம் என்கிற பழுத்ததற்கு பின்பதாக நீங்கள் அப்படி எடுத்து அப்படி ஆட்டுனீங்கன்னாக்க உள்ள குடகுடன்னு சத்தம் கேட்கும். அது ஓட்டை விட்டு விலகி நிற்கும். ஒட்டி இருக்கிற புளியம்பழம் தான் புளிய புளியங்காய் தான். அது பழுத்ததும் அது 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 ஒட் பற்று அற்ற நிலையில அது ஒட்டாமல் அது கலகலப்பாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, விசுவாச வாழ்க்கையும் இப்படித்தான். நான் எப்படி வளர்கிறேன் என்று சொல்லுகிற நிலையில, நான் வளர்ந்ததற்கு பின்பதாக ஆன்மீக முதிர்ச்சி ஒரு பற்றற்ற நிலையில, பக்தியுள்ள நிலையில, இறைவனை கனப்படுத்தும் நிலையில அது காணப்பட வேண்டும். இங்கே ஆண்டவரை வழியிலே சந்தித்தவன், முழங்கால் படியிட்டவன், நல்ல போதகரை என்று சொன்னவன், நித்திய சீவனை சுவீகரிக்க வேண்டும் என்று சொன்னவன், கற்பனைகளை கை கொண்டவன், ஆனால் உலகத்திலே பற்று வைத்தவனாய் காணப்படுகிறான். உலக பற்று நித்தியத்திற்கு ஏதுவான பற்று அல்ல என்பதை ஆண்டவர் வலியுறுத்துகிறார். இன்றைக்கு விசுவாசிகளாக நீங்களும் நானும் தியானிக்கும் பொழுது பற்றற்ற நிலையில இறைவனுடைய சமூகத்தில் வருவோம், இறைவனை ஆராதிப்போம், கனப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பு, சமாதானம், கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்மை தேடி வருகிற நாங்கள் எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அதை பெற்றுக்கொண்டு உம்மை கனப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.